Hi friends, good morning. Welcome to Indhu'sinfo. நம்ம பாருங்கள், இல்லம் தேடி கல்வி திட்டம் இந்த இயர் வந்து ஜூலை ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதோட பெயர் லிஸ்ட் வந்திருக்கு. உங்கள் மாவட்டம் அண்ட் பிளாக்கோட பேர் இருக்கான்னு செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டிட்டு போங்க. அப்போ தான் மற்ற வியூவர்ஸ்க்கும் நம்ம சேனல் வியூ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு பாருங்கள். Two point two Chengalpattu, Villupuram, Tiruvannamalai, Salem, Madurai, Tiruppur, Kallakurichi, Thanjavur, Krishnagiri, Karur, Cuddalore, Dharmapuri, இந்த இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் தான் இருக்குது. இதில் ஒன்று ரெண்டு லிஸ்ட் வந்து ஆட் ஆகும். அது என்னென்னு அவங்கக்கிட்டேருந்து க கரெக்டாக கவர்மெண்ட்லேருந்து வந்த பிறகு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் தான் வந்து இப்போ டூ பாயிண்ட் ஓ வந்து செயல்பட போகுது. அதாவது ஜூலை ஒன்றுலேருந்து இவங்க எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணணும். இது எல்லாமே வந்து எஜுகேஷ்னலி கொஞ்சம் வந்து பேக்வேர்டாக பின்தங்கி இருக்க மாவட்டங்கள். அதாவது ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்கல்ல, hilly regions and educationally backward கிளாஸில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸு அண்டு பார்த்திங்கன்னா இந்த அர்பன் ஏரியாஸாக இருந்தால் அதில் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருப்பாங்கல்ல, ஸ்லம் ஏரியாஸ் இருக்கு இல்லையா, இப்போ சில சிட்டிஸ்லேயும் அது மாதிரி இடத்துல மட்டும் தான் செயல்பட போகுது. ஸோ அந்த பிளாக் நேம் லிஸ்ட்டும் வந்திருக்கு பாருங்கள். உளுந்தூர்பேட்டை, திருநாவலூர், கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், கல்வராயன்மலை, கடவூர், சூளகிரி, வேப்பனஹள்ளி, கேலமங்கலம், தளி, மலையசமுத்திரம், கொல்லிமலை, வேப்பூர், பனமரத்துப்பட்டி, பெத்தநாயக்கன்பாளையம், சங்ககிரி, தாரமங்கலம், வீரபாண்டி, ஏற்காடு, எடப்பாடி, கடையம்பட்டி, இது மாதிரி உள்ளிட்ட சில பிளாக் லிஸ்ட்டும் வந்திருக்கு. அதாவது வந்து இது வந்து ஒரு கொஞ்சம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பிளாக்ஸ் மட்டும்தான். இதில் பாருங்கள், பல வந்து வந்து இந்த மலைப்பகுதியை சார்ந்த இடங்களாக தான் இருக்குது. வேப்பனஹள்ளி, கல்வராயன் மலை, கொல்லிமலை. ஸோ வந்து அதான் எஜுகேஷனில் பேக்வேர்டில் இருக்கிற கொஞ்சம் பின்தங்கி இருக்க பிளாக்ஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பிளாக் நேம்ஸ் இன்னும் வரல. அது வந்ததை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த லிஸ்ட் மட்டும் தான் வந்திருக்கு. இவங்க இவங்க மட்டும்தான் வந்து அதுவும் ப்ரைமரிஸ் மட்டும்தான் செயல்பட போகுது. அப்பர் ப்ரைமரிஸ் கிடையாது. அதாவது தொடக்க கல்வியில் ப பயில்ற பசங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து எண்ணும் எழுத்தும் ஸ்கீம் மாதிரி அவங்க படிக்கிறதுக்கு வாசிப்பு வாசிக்கிற திறன் ப்ளஸ் அடிப்படை மேக்ஸ் இதெல்லாம் சொல்லித்தர போகிறாங்க. மற்ற இதில் வந்து யாராவது ஒருவேளை ப்ரைமரி கிளாஸஸ் எடுக்கலைன்னா அப்பர் ப்ரைமரி யாராவது எடுத்திருந்தால் அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கும். அது வந்து அந்தோட ஆர்டர் எல்லாம் வரும். ஏன்னா அதில் ஒர்க் பண்ண குவாடினேட்டர் எல்லாமே ஜூலை ஒன்றுலேருந்து ஸ்கூலில் வந்து ஜாயின் ஆக போகிறாங்க இல்லையா, அதனால் பிஃபோராகவே நமக்கு லிஸ்ட் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ அது ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். அது வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு இந்த லிஸ்ட் தான் வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதனா அப்டேட் வந்தால் நான் உங்களுக்கு உடனே போடுறேன். Thank you.